அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நான் எந்த விதமான அரசியல் பதிவுகளும் போடுறதில்லை. ஆனாலும் மிக நீண்ட காலமாக என் மனசில் உறுத்தி கொண்டிருந்த ஒரு விஷயத்த பற்றி நான் கதைக்கணும்னு நினச்சேன். இது சம்மந்தமாக பல பேர் எழுதுறாங்க, எழுதுறதுக்கு பல பேர் ஈக்கிறாங்க. ஒரு பெண்ணுன்ற வகையில் நான் எல்லாத்தையுமே ஒரு விமன் பர்ஸ்பெக்டிவ்ல தான் பார்ப்பேன், ஒரு பெண்ணுக்கான பார்வையில் தான் நான் பார்ப்பேன். எனக்கு ஒரு அடிக்கடி ஃபீல் ஆகிற ஒரு விஷயம்தான் இலங்கையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளும், அது சுதந்திர தினமாக இருக்கட்டும், கிரைசிஸாக நெருக்கடி நிலைமைகளாக இருக்கட்டும், இலங்கையில் நடக்கிற எது வேணா இருக்கலாம், தேசிய நிகழ்வுகளாக இருக்கலாம், எல்லா கட்டத்துலேயுமே எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான் ஃபீல் ஆகிற, ஒரு இலங்கை வாழ் முஸ்லீமாக இது எங்களோட தாய் நாடு, ஆனால் எனக்கு இது ஒரு மாமியார் நாடான்னு ஒரு ஃபீல் ஒன்று வர. சரியா, பிறந்த நாடே இது ஒரு புகுந்த நாடான்ற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வர. அது ஏன்னு நான் சொல்கிறேன், பெண்கள் என்ன கொள்ள எங்களுக்கு பெண்களுக்கு தெரியும், பொதுவாக புகுந்த வீட்டில் ஒரு பெண் ஒன்று போனால் என்ன செய்வாங்க, அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பல விஷயங்களை செஞ்சு தான் அவங்களோட அவங்கள சேர்ந்தவங்க நாங்கள் அப்படின்னு நாங்கள் ப்ரூஃப் பண்ண வேண்டி வரும். இப்போ எங்களோட தாய் வீட்டில் நாங்கள் அதை ப்ரூவ் பண்ணி கொண்டு இருக்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் என்ன செஞ்சோ செய்யலையோ நாங்கள் அவங்கள சேர்ந்தவங்கன்றதை மாற்றே மேலாது. நாங்கள் அவங்களுடைய நல்லா நடந்தாலும் சரி மோசமாக நடந்தாலும் சரி, எங்களோட உம்மோட புள்ளன்றத்தையோ எங்களோட வாப்பட புள்ளன்றத்தையோ மாற்ற இயலாது. அவங்களும் எப்பயுமே எங்களை வெளியாட்கள் மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டாங்க. நாங்கள் சரி செஞ்சாலும் சரி தப்பு செஞ்சாலும் சரி. அப்போ நாங்கள் எங்களோட பேரண்ட்ஸோட வீட்டில் இருக்கக்குள்ளே பேரண்ட்ஸை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்குன்னு எதையும் எக்ஸ்ட்ராவாக செய்ய வேண்டிய தேவை இருக்குமா? இருக்காது. நாங்கள் விரும்பி செய்வோம், நான் விரும்பி எடுத்து செய்வோம், செய்யலாட்டி எங்களுக்கு வருத்தம் இருந்தாலும் இருந்தால் செய்யாமல் இருப்போம். ஆனால் நாங்கள் செய்கிறத நாங்கள் மனசார தான் செய்வோம். யாரையுமே இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு எங்களோட தாய் வீட்டில் செய்ய வேண்டிய தேவையில்லை. ஆனால் இதுவே ஒரு புகுந்த வீடாக இருந்த ஒரு பெண்ணுக்கு என்னை பற்றி எப்பயுமே ஒரு எச்சரிக்கை உணர்வு இருக்கும். எங்களை பற்றி இவங்க என்ன நினைப்பாங்களோ, என்னை பற்றி ரோங்காக ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோ, ஏன்னா என்னை பற்றி இவங்களுக்கு தெரியாது. நான் சின்னத்திலிருந்து என்னை வளர்த்த பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், என் குடும்பங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நெருங்கின நட்புகளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்ன புகுந்த வீட்டில் இதெல்லாம் தெரியாது. ஸோ இவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக வேண்டி எங்களுக்கு சில விஷயங்களை வந்து பெண்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறாங்க. இது வந்து செயற்கையாக அவங்க செய்கிறன்றதல்ல, சம்டைம்ஸ் செயற்கையாகவும் செய்ய வேண்டி வந்து வரும் பெண்களுக்கு. அதல்லாமல் எப்பயுமே ஒரு எச்சரிக்கை உணர்வில் தான் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய நிலைமை வரும். ஏண்டா இது தப்பாக நினச்சிருமோ, நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் ஆஜராக இருக்க வேணுமே. இப்போ சம்டைம் எங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தால், நம்மட ஃபேமிலி ஃபங்க்ஷனாக இருந்தால் நமக்கு ஏதாவது ஏலாட்டி ஏலான்னு சொல்லிட்டு போகாமல் இருந்தால் கூட யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க, இதுதான் காரணம்னு சொன்னேன். ஆனால் அந்த அங்கே இடத்துல குடுக்கல் வாங்கலாக இருக்கலும் போகிற வாரதாக இருக்கலும் புகுந்த வீட்டுல நடந்து கொள்ளக்கொள்ள நான் எப்பயுமே ஒரு பெண் வந்து பார்த்து தான் செய்யணும். அதெல்லாம் என்ன நெகட்டிவாக நம்மளை அவங்க எடுத்துக்கொள்றதுக்கான வாய்ப்பு கூட, எப்பயுமே ஒரு அலர்ட்டாக இருப்பாங்க. ஸோ எனக்கு ஃபீல் ஆகிற விஷயம் என்னென்னா, இலங்கையில் முஸ்லீம்களும் புகுந்த வீடு மென்டாலிட்டியில தான் இத்தனை வருஷமாக வாழ்கிறாங்களோன்றது தான். அதுக்கு குறிப்பாக நான் சொல்கிறேன், ஒரு கிரைசிஸ்ன்னு வரக்கொள்ளையோ, ஒரு ஏதாவது தேசிய நிகழ்வுகள்னு வரக்கொள்ளையோ, நாங்கள் அதில் இந்த நாட்டை சேர்ந்தவங்கன்றதுக்காக வேண்டி நாங்கள் நாங்கள் உண்மையாக மனசார செய்கிறோம். எங்களோட ரிலிஜன், எங்களோட மார்க்கம் இதை வந்து தூண்டுது நல்ல விஷயங்களை செய்கிறத. நல்ல விஷயங்களை செய்கிறது தான் மார்க்கம்ன்றே சொல்லுது. அத்தீனு அந்நசீஹா, நலம் நாடுதல் தான் மார்க்கம்ன்றது. ஸோ இப்போ இந்த இதை நலம் நாடுறதோ நாங்கள் செய்கிறதோ நாங்கள் இயற்கையாக செய்கிறத பற்றி நான் பேச வரலைங்கன்னு. ஆனால் சுதந்திர தினம்னு வரும் பொழுதோ இல்லாட்டி ஒரு ஒரு பெரும்பான்மை இனம் கொண்டாடக்கூடிய வெசாக் மாதிரி நிகழ்வுகள் வரும் பொழுதோ நாங்கள் நாங்கள் விரும்பித்தான் இந்த வெசாக்கூடுகள் எங்களோட கடைகள் ஏற்றோமா, இல்லாட்டி ஏதோ ஒரு மாமியார் வீட்டில் வாழ்கிற அந்த இம்ப்ரெஸ் பண்ணுற மென்டாலிட்டியில் நாங்கள் இந்த வெசாக்கூடுகளை நாங்கள் ஏற்றுறோமான்றது எனக்கு ஒரு எப்பயுமே ஒரு கேள்வி. எங்களோட இருப்பை வந்து நாங்கள் இப்படியெல்லாம் செஞ்சு தான் உறுதிப்படுத்தி கொண்டு இருக்கணுமா? நான் இந்த நாட்டுக்கு நாங்கள் இந்த நாட்டை சேர்ந்தவங்க, இது என் தாய் நாடு, இங்கே இருக்கிறதுக்கு, இங்கே ஏன் அடையாளத்தை பேணிக்கொண்டு நாம் வாழ்றதுக்கு நாம் வந்து சில பல பல விஷயங்களை, சில பல பம்மாத்துக்களை நாங்கள் விரும்பி செய்கிறதுக்கும் எங்களோட மார்க்கம் சொல்லி நாங்கள் செய்கிறதுக்கும் மேலதிகமாக எங்களோட அடையாளத்தங்கின சொல்லி எங்களோட அடையாளத்தை ஸ்ரீலாங்கிக்கையின் நான் ஒரு இலங்கையைச் சேர்ந்தவன்ன்றதுக்கும் மேலதிகமாக நான் ஒரு சோனக முஸ்லீம் என்றதை காட்டி கொள்றதுக்காக வேண்டி நான் செய்ய வேண்டி வருகுதா நிறைய விஷயங்கள்ன்றது எனக்கு பல காலமாக இருந்த கேள்வி. இதை நீங்களே உங்களை ஒவ்வொருத்தரையும் நீங்கள் தட்டி கேட்டு பார்த்துக்கோங்க, உண்மையாகவே நாங்கள் இப்படியாண்டு. ஒன்றை நாங்கள் விரும்பி செய்கிறதுக்கும் ஒன்றை நாங்கள் வலிஞ்சி செய்கிறதுக்கும் இடையில வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ ஒரு கிரைசிஸ் வரும் பொழுது அந்த கிரைசிஸுக்கு நாங்கள் உதவும்போம், அந்த கிரைசிஸில் நாங்கள் நல்ல விதமாக இதை நாட்டுக்கு பொறுப்புணர்வுள்ள பிரஜைகளாக நாங்கள் நடந்து கொள்கிறோம்ன்றத காட்டுறதுக்கு எங்களோட மத அடையாளங்களோடு, எங்களோட தொப்பிகளோடு, எங்களோட ஜுப்பாக்களோடு போட்டு நாங்கள் இதை நாங்கள் முஸ்லீம்கள், இந்த முஸ்லீமுக்கு அடையாளத்துக்குரிய கலாச்சார உடுப்பு உடுத்து கொண்டு போய் தாங்க நாங்கள் முஸ்லீம்கள் ஒரு கூட்டமாக நாங்கள் பண்ணுறோம்ன்றத அங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக வேண்டி நாங்கள் சில விஷயங்களை செய்கிற நிர்பந்தத்துக்குள்ளுக்கு நாங்கள் ஆளாகி இருக்கிறோமா? அப்படின்னா எங்களோட என்ன பிரச்சனை? நாங்கள் ஏன் அப்படி தொடர்ந்தும் நூற்றாண்டு கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலமாக நாங்கள் ஏன் இப்படி செஞ்சு கொண்டு வரோம்? ஸோ எங்களுக்கு why can't we exist like a Sri Lankan? ஒரு பெரும்பான்மை இனத்தை சேர்ந்து ஒருத்தர் கேட்குற மாதிரி ஏன் எங்களுக்கு இருக்க எல்லாமே? இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிரைசிஸ் வந்தால் அவங்களுக்கு அவங்கள ப்ரூவ் பண்ணணுன்ற தேவையில்லை. அவங்களுக்கு அவங்களோட தேசப்பற்ற எந்த இடத்துலையுமே நிரூபிச்ச வேணுன்ற தேவையில்லை. ஆனால் நாங்கள் எங்களோட தேசப்பற்ற மட்டும் பல விஷயங்களை செயற்கையாக செஞ்சு எப்பயுமே ஏன் நிரூபிச்சு கொண்டிருக்கோம்? நிரூபிச்சு கொண்டிருந்தா மட்டும்தானா நாங்கள் இலங்கையர்? அதை செயற்கையாக நாங்கள் நிரூபிச்சு கொண்டிருக்கணும். ஆல்ரெடி நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். இந்த நாட்டுக்கு எங்களோட பங்களிப்பை எல்லா வகையிலையும் நாட்டோட பொருளாதாரம், கலாச்சாரம் எல்லாத்துலேயுமே நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நான் சொல்றது இயல்பா நாங்கள் வழங்கி கொண்டு தான் நிற்கிறோம். நாங்கள் ஒன்றும் நாட்டை நாசமாக்கி கொண்டு இல்லை முஸ்லீம்கள். ஆனால் இந்த இயல்பான விஷயத்துக்கு மேலதிகமாக நாங்கள் ஏன் வலிஞ்சு பல செயற்பாடுகளை எங்களோட ஐடென்டிட்டியை எப்பயுமே ரெஜிஸ்டர் பண்ணி கொண்டிருக்கணும் நாங்கள்? ஏன் மைய நீரோட்டத்தில் எங்களுக்கு இயலாது? எங்களோட ஹிஜாபா இருக்கலும், எங்களோட ஆடை முறை, எங்களோட சாப்பாட்டு முறை, எங்களோட ஹலால் என்ற அந்த எங்களோட எல்லாத்துலேயும் நாங்கள் ஹலால் பார்க்குறது, அதே மாதிரி எங்களோட கொடுக்கல் வாங்கல் சார்ந்த வட்டி இல்லாத பொருளாதார முறைமை, இதெல்லாம் இது இன்னும் இன்னும் எங்களோட கலாச்சார அம்சங்கள் பல விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் நாங்கள் காரணம் சொல்லிக்கொண்டு நாங்கள் ஓகே நாங்கள் தவ்வான்ற ரீதியில் சில விஷயங்களை நாங்கள் சொல்கிறோம். இல்லை இது இதை விஷயங்களை நாங்கள் அவங்களுக்கு அழகான முறையில் எத்தி வச்சு அவங்களுக்கு இப்போ இதை தெரிஞ்சு கொள்றதுக்கான அவ்வளோ வழிகளுமே நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம். இதுக்கு மேலதிகமாகவும் நாங்கள் ஏன் ஒவ்வொரு முறையுமே என் எப்பயுமே எப்பயுமே இந்த ஹிஜாபை பற்றி நாங்கள் ப்ரூஃப் பண்ணிக்கொண்டு சொல்லிக்கொண்டு இந்த ஹிஜாப் இதுக்குத்தான் போடுறோம் இதுக்குத்தான் போடுறோம்னு நாங்கள் வலிந்து விளக்கங்கள் ஏன் சொல்லிக்கொண்டு இருக்க வேணும்? ஓ, நான் ஒரு முஸ்லீம், நான் ஹிஜாபோடு இந்த நாட்டில் வாழ்கிறேன், நீ ஏன் எங்களுக்கு சொல்ல இயலாது? இந்த ஹிஜாபை போடுறதுக்கும் நாங்கள் செய்கிற ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரிச்சுவலுக்கும் நாங்கள் ஏன் காரணம் சொல்லிக் கொண்டிருக்கணும்? இல்லை, நானும் நான் ஏன் இறை நம்பிக்கை அப்படி அந்த அந்த நம்பிக்கைக்குட்பட்ட வகையில் நாங்கள் வாழ்கிறோம். இதுவே பௌத்த மதமாக இருக்கேலும், இந்து மதமாக இருக்கேலும், கிறிஸ்தவ மதமாக இருக்கேலும் அவங்களுக்குள்ளுக்கு எத்தனையோ நம்பிக்கை சார்ந்த செயற்பாடுகள், ரிச்சுவல்ஸ் இருக்குது, பழக்க வழக்கங்கள், கலாச்சார அம்சங்கள் இருக்குது. இதெல்லாத்தையும் யாருமே இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதெல்லாம் இதெல்லாம் ஏன் பண்ணணும், இதெல்லாம் கஷ்டம் இல்லையா, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது முட்டாள்தனமா அப்படின்ட்டு யாருமே சொல்ல போகிறதும் இல்லை. அவங்க அவங்களோட மத நம்பிக்கையை நாங்கள் மதிக்கிறோம். அவங்க அவங்க அவங்களோட மத நம்பிக்கை அது. ஆனால் எங்க ஒரு முஸ்லீமாக இருக்கும் பொழுது ஏன் நாங்கள் அது எல்லாத்தையும் அவங்க அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கணும் அடுத்தவங்களுக்கு? எல்லா மதத்துலேயும் எல்லா வகையான கலாச்சார விஷயங்களும் நடந்து கொண்டிருக்குது. இதுக்கு யாரும் கேள்வி எழுப்புற இல்லை. ஒரு முஸ்லீம் இதை செய்யக்குள்ள மட்டும் ஏன் கேள்வி வருது? இதை ஏன் நாங்கள் அவங்கள்ட்ட நாங்கள் மட்டும் ஏன் காரணம் சொல்லி சொல்லி எல்லாத்தையும் செய்யணும், நியாயப்படுத்தி எல்லார்டையும் அப்ரூவல் வாங்கி கொண்டு செய்யணும்? ஸோ யாருக்குமே இல்லாத அப்ரூவல் நாங்கள் எல்லார்ட்டையும் அப்ரூவல் வாங்க வேண்டிய நிலைமை இருக்குது. ஸோ இதெல்லாம் எங்களுக்கு எவ்வளோ பெரிய தலைவலி இந்த முஸ்லீம் சமூகத்துக்கு இது. நாங்கள் இப்போ சரி யோசிச்சுக்கிறோமா? ஸோ இதெல்லாத்தையும் நான் யோசித்தேன். நான் இதுக்கான காரணங்களை கொஞ்சம் யோசித்து ஆராய்ஞ்சி பார்த்தேன்னு சொன்னால், எங்களோட கோமாளி அரசியல்வாதிகள், எங்களோட கோமாளி மத தலைவர்கள், இவங்களும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம்னு நான் யோசித்தேன் ஆரம்ப காலத்துல இருந்து. ஸோ இந்த எங்களோட சோன சமூகத்தில் வந்து போராட்ட உணர்வுன்றது எப்பயுமே இருந்ததில்லை. ஸோ நாங்கள் போராட்டம் பண்ணாமல் எல்லாத்தையும் அந்த காலத்துலேருந்து எங்களோட அரசியல் தலைவர்கள் பேரம் பேசுதல், விட்டு கொடுத்தல், பேரம் பேசுதல், இல்லாட்டி விட்டு கொடுத்தல், இல்லாட்டி குனிஞ்சி போதல், இல்லாட்டி குனிந்து கும்பிடுதல், இந்த மாதிரி நிலை இந்த மாதிரி தான் நாங்கள் தொடர்ந்துமே செஞ்சு கொண்டு வந்திக்கிறோம்ன்றது உள்ளங்கை நெல்லிக்கனி எல்லாருக்கும் தெரியும். எப்பயுமே எங்களோட சோனா சமூகம் போராடின சமூகம் அல்ல. ஸோ ஏதாவது ஒன்றை பேரம் பேசுவோம், இல்லாட்டி விட்டு கொடுப்போம். சரியா? எங்களோட எக்ஸ்பிளனேஷன் இல்லை, நான் ஒரு முஸ்லீம், நான் இப்படி வாழுவேன், எனக்கு இப்படித்தானு சொல்றதுக்கான தைரியம் இல்லை. அப்படி சொன்னா நாங்கள் அடிப்படைவாதியாக பார்க்கப்படுவோமோ என்ற பயம். ஏன் ஒரு முஸ்லீம் மட்டும் அடிப்படைவாதியாக பார்க்கணும்? இஸ்லாத்தை பின்பற்றினா அவன் ஏன் தீவிரவாதியாக பார்க்கணும், அடிப்படைவாதியாக பார்க்கணும்? எல்லாருக்கும் அவங்க அவங்களோட மதத்தை அடிப்படை மத அடிப்படைகளை பின்பற்ற உரிமை இருக்கும் பொழுது ஒரு முஸ்லீம் மட்டும் அவன் மத அடிப்படையை பின்பற்றி வாழ்ந்தால் அவன் ஒரு அடிப்படைவாதி. ஏனையவர்கள் அதை பின்பற்றி வாழ்ந்தால் ம மதப்பற்றுள்ளவன், அவன் ஒரு தூய பௌத்தன், தூய ஹிந்து, தூய கிறிஸ்தவன். ஆனால் ஒரு முஸ்லீம் மட்டும் அவளுடைய ஹிஜாபை கலட்டினா தான் இந்த நாட்டுக்குரியவளாக அவள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறாள். ஒரு அவன் அவங்களோட கலைஞ்சி வா கரைஞ்சி வாழ்ந்தா மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படுகிறாங்க. ஒரு சம்பிரதாய முஸ்லீமாக வாழணும், அவன் மத அடிப்படைகளை பேண தேவையில்லை, அவன் சம்பிரதாய முஸ்லீமாக வாழணும். ஒரு பெண் வந்து அபாயாவை போட்டால் அவள் அடிப்படைவாதி, ஆனால் அவள் சாரி ஒன்று உடுத்து சேலை ஒன்று உடுத்தா அவள் வந்து இலங்கையைச் சேர்ந்தவள் அப்படின்ற ஏன் பார்க்கணும்?
அதை பார்க்கறதுக்கு இல்லை நாங்கள் இப்படி இப்படி இப்படின்னு நாங்கள் ஏன் எப்பயுமே காரணம் சொல்லிக்கொண்டே ஈக்கணும் அவங்களுக்கு? நாங்கள் இப்படித்தான், இது எங்களோட உரிமை, எங்களுக்கு வாழ, எங்களை விரும்பின மாதிரி உடுக்கலும்னு ஏன் நாங்கள் சொல்கிறோம்ல? எப்போ வார டிவிக்கு முன்னுக்கு வைத்து கொண்டு சோசியல் மீடியாவில் பதிவுகளையும் எங்களுக்கு பார்க்கலாம். எப்போ பாரு நாங்கள் இப்படித்தான், இதுக்குத்தான் நாங்கள் இப்படி உடுக்கிறோம், இப்படி உடுக்காமல் இருக்கிறதுக்கும் மேலும் ஜுப்பா போடாமல் இருக்க ஜுப்பா போட தேவையில்லை, இப்படியெல்லாம் நாங்கள் ஏன் எங்களுக்கு நாங்களே எங்களே ஒரு வகையான ஒரு தாழ்வு மனப்பான்மையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் அது எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து கொண்டு அந்த ஒரு துருக்கி தொப்பிக்காக போராடின அந்த சித்திலெப்பேட வாரிசுகள் தானே நாங்கள். எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம்ல நாங்கள். அப்படி விட்டு கொடுத்தா அவங்கள்ட்ட இருந்து அவங்கள்ட்ட நாங்கள் ஒரு குட் முஸ்லீமாக, ஒரு சாம்பிரதாயிக்க முஸ்லீம், ஒரு தேசப்பற்றாளனாக நாங்கள் அவங்கள்ட்ட அடையாளப்படுத்தப்படுவோம். ஸோ அவங்களோட வெலிடேஷன், அவங்களோட அங்கீகாரம் எங்களுக்கு அவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்குது. எங்களோட சமூகம் சிந்தனா ரீதியாக பல சிந்தனைகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது. லோகாயவா லோகாயுதவாதம், ஃபெமினிசம், அந்த இசம் இந்த இசம்னு நிறைய இசம். ஸோ ஸ்பிரிச்சுவலாக நாங்கள் வீக்காக இருக்கிறோமோ என்ன, அவ்வளோ விட்டு கொடுப்பு நடக்கிற அளவுக்கு, விட்டு கொடுப்புகள் நடக்கிற அளவுக்கு நாங்கள் ஸ்பிரிச்சுவலி இவ்வளோ வீக்காக, எங்களுக்கு எங்களோட மனபலம், ஆன்ம பலம் அவ்வளோ வீக் ஆயிக்குதா எங்களோட சோனக சமூகத்துலன்றது எனக்கு ஒரு கேள்விக்குறியாயிக்குது. எங்களோட போராட்ட உணர்வு ஒன்று எங்களுக்கு இல்லையான்றது. ஏண்டா தமிழர்கள் அவங்களோட உரிமைக்காக உசுரை கொடுத்து போராடினாங்க, எங்களுக்கு தெரியும். நாங்கள் என்ன பண்ணோம்? எப்பயுமே குட்ட குட்ட குனிஞ்சி ஒரு உலகத்தில் உலகத்தை பற்றி, உலக அரசியலை பற்றி நான் பேசல, இலங்கை அரசியலை பற்றி எடுத்து இலங்கையை எடுத்துக்கொண்டு சொன்னால் குட்ட குட்ட குனிஞ்சு கொண்டு இன்னும் கொஞ்சம் தலையை கொடுத்து கொண்டு இன்னும் கொஞ்சம் இந்த நெத்தியால் வெட்டினா கழுத்தையும் சேர்த்து வெட்டுன்னு கழுத்தை நீட்டுற சமூகமாக நாங்கள் இருக்கிறோமா? குறிப்பிட்ட ஒரு ரெண்டு விதிவிலக்கான அரசியல்வாதிகளையும் மத தலைவர்களையும் சுட்டி காட்டலாம், பேர் குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு. ஆனால் மொத்தமாக நாங்கள் பார்க்கும் பொழுது பெரிய ஒரு சூனிய இடைவெளி ஒன்று இருக்கிறது எங்களுக்கு பாக்கியமாயிக்குது எங்களோட சமூகத்தில். ஸோ ஸ்பிரிச்சுவலி நாங்கள் ஆன்மீக ரீதியாக நாங்கள் வீக் ஆயிக்கிறோமான்றது தான் எனக்கு ஒரு கேள்வி ஆயிக்குது. ஏன்னு சொன்னால் உலக விஷயங்களுக்காக, பட்டங்களுக்காக, பதவிகளுக்காக, அமைச்சு பதவிகளுக்காக வேண்டி காலாகாலமாக விட்டு கொடுத்து கொண்டு, மார்க்கத்தை கம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டு, இந்த சமூகத்தை காட்டி கொடுத்து கொண்டு வாழ்ந்த அரசியல்வாதிகளையும் மத தலைவர்களையும் தான் இந்த இலங்கை சமூகம் பெற்றிருக்கின்றதான்றது என்ற ஒரு ஒரு ஆதங்கமாக இருக்குது. இந்த ஒப்ரஷன்கள், அடக்குமுறைகள் நிகழும் பொழுதெல்லாம் பெரும்பாலுமே நாங்கள் விட்டு கொடுத்து தான் போயிருக்கிறோமா என்றதும் ஒரு கேள்வியாக இருக்குது. அது ஹிஜாபாக இருக்கலும், ஃபேஸ் கவர் இஷ்யூகளாக இருக்கலும், ஹலால் இஷ்யூவாக இருக்கலும் எல்லாமே பல விஷயங்களில் நிறைய போராட்டம்ன்றது நிகழவே இல்லைன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ ஃபத்தூபா லில் ஊரபா. ஒரு ஒரு சிந்தனைக்காகத்தான் நான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். அதல்லாமல் இது என் கருத்து, ஒப் என் கருத்து, நான் என் கருத்துன்றதை விடவும் நான் யோசித்த விஷயங்கள் இதை உங்களோட பகிர்ந்து கொள்ள. நீங்கள் உங்களோட கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.